புலி தாக்க பயப்படும் விலங்கு எது? ஆப்ஷன் ஏ கரடி, பி ஓநாய், சி நரி, டி காட்டு எருமை. சரியான விடை டி காட்டு எருமை. காகமே இல்லாத நாடு? Option A America, B Japan, C Tokyo, D France. சரியான விடை சி டோக்கியோ. பறக்கும்போதே தூங்கும் பறவை எது? ஆப்ஷன் ஏ காகம், பி புறா, சி கழுகு, டி மைனா. சரியான விடை சி கழுகு. எந்த நாட்டின் மக்கள் பசுவின் பாலை அருந்துவதில்லை? Option A Thailand, B Denmark, C வடகொரியா, டி நேபாளம். சரியான விடை ஏ தாய்லாந்து. பெண்களுக்கு எப்போது காமநீர் பெருக்கெடுத்து வரும்? ஆப்ஷன் ஏ வெப்பத்தின் போது, பி குளிர்ச்சியின் போது, சி காம எண்ணம் வரும்போது, டி அதிக உடலுறவின் போது. சரியான விடை சி காம எண்ணம் வரும்போது.